சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தேனிமலை ஸ்ரீ பெருமானந்த சித்தர். அபலை ஜீவன்களுக்கு அடைக்கலம் தந்து அருள் கூட்டும் அற்புத சித்தர் இவர். தேனிமலை ஸ்ரீ முத்துக்குமார சுவாமியாகிய முருகப்பெருமானின் பரிபூர்ண அருள் கடாட்சத்தை பெற்றவர். அன்றும் இன்றும் என்றும் இறை அன்பர்களுக்கு அருள்மழையை பொழிபவர். தம்மை சரணடைந்த ஏராளமான பக்தர்களுக்கு எத்தனையோ அற்புதங்களை முருகப்பெருமானின் திருவருளால் புரிந்தவர். வியாபாரி ஒருவர் தம் இளம் மனைவியையும் தம் இரு குழந்தைகளையும் விட்டு பிரிந்து வியாபார நிமித்தமாக வெளிநாட்டிற்கு சென்றார். அங்கு சென்ற வியாபாரி வியாபாரத்தில் செழித்து மிகுந்த செல்வந்தராகி தம் குலப்பெருமைக்காக வெளியில் சொல்ல முடியாமல் அந்த பெண்ணை கைவிட்டு விட்டு தம் இனத்தை சேர்ந்த வேறு ஒரு பெண்ணை மணந்து கொண்டார். 10-15 ஆண்டுகள் கடந்துவிட்டன. வெளிநாடு சென்ற கணவனை பற்றிய தகவல் ஏதும் தெரியாத நிலையில் இங்கிருந்த அந்த இளம் மனைவி மனம் கலங்கி தேனிமலை முருகப்பெருமானை கிரிவலம் வந்து கண்ணீருடன் முறையிட்டு கதறி அழுதாள். தீயவர்களிடம் இருந்து தன்னை தற்காத்து கொள்ளவும் தன் கணவன் யாரென்று வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையிலும் அந்த இளம் பெண் கூலி வேலை செய்து பிழப்பை நடத்தினாள். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்னும் மூதாதையரின் வாக்குக்கேற்ப அந்த வியாபாரியையே தன் கணவனாக மனதில் விரித்து அவனுடைய நினைவுகளோடு பதிவிரதையாக வாழ்க்கையை நடத்தி வந்த அந்த பெண் சமுதாயத்தில் காமுகர்களின் பார்வையில் சிக்காமல் அவர்களை எல்லாம் பொருள்படுத்தாமல் தமக்கு என்றாவது ஒரு நாள் விடிவு காலம் பிறக்கும் என்ற நம்பிக்கையுடன் தேனிமலையை வலம் வந்தபோது அவருக்கு ஸ்ரீ பெருமானந்த சித்தரை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. அந்த வாய்ப்பை அரியதொரு பயனாக எண்ணியவள் அவர் திருப்பாதங்களில் போய் விழுந்து தன் நிலையை விளக்க முருகனின் மீது அவள் கொண்டிருந்த அபார பக்தியைக் கண்டு வியந்த சித்தர் அப்பெண்ணுக்கு அடைக்கலம் தந்து அவள் குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை செய்யும்படி தம் அடியவர்களிடம் அருளினார். இதனால் அவளை அடைய நினைத்து முடியாமல் ஏமாந்த அந்த காமுகர்கள் கோபம் கொண்டு தம் எண்ணங்களுக்கு எதிராக நின்ற சித்தரின் மேல் மிகுந்த வெறுப்பும் கோபமும் கொண்டு அவர் மீது அவதூறு சுமத்த ஆரம்பித்தனர். அங்கே வெளிநாட்டில் செல்வ செழிப்போடு குழந்தைகளையும் இளம் மனைவியையும் மறந்து வாழ்ந்த அந்த வியாபாரி காலக்கொடுமையால் பெரும் வியாதிக்கு உட்பட்டு கைகால்கள் விளங்காத நிலையில் நடைப்பிணமாக தவழக்கூட முடியாத நிலைக்கு ஊருக்கு வந்து சேர்ந்தார். அவருடைய பணக்கார நண்பர்களும் உறவினர்களும் எவ்வளவோ செலவழித்தும் எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தும் அந்த வியாபாரியை குணப்படுத்த முடியவில்லை. இவ்வளவுக்கும் காரணம் தமது ஊழ்வினை, அந்த இளம் பெண்ணுக்கு தான் செய்த தீவினை கொடுமை, அவளை ஏமாற்றியது, இவற்றையெல்லாம் வெளியில் யாரிடமும் எவரிடமும் வெளிப்படையாக சொல்ல முடியாமல் உள்ளுக்குள் மனவேதனை அடைந்தார் அவர். ஒரு சிலர் ஸ்ரீ பெருமானந்த சித்தரின் மகிமையை பற்றி அவரிடம் எடுத்து கூறி அவரை நாடி சரணடையும்படி கூற, அதன்படி அவரிடம் போய் அவர் திருவடிகளில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி தன் பிழை உணர்ந்து அப்பெண்ணுக்கு தான் இழைத்த துரோகத்தை அவரிடம் சொல்லி தனக்கு மன்னிப்பு வழங்கி நோயிலிருந்து தம்மை காப்பாற்றும்படி வேண்டினார். இதை கேட்ட சித்தர் பெருமானும், அப்பெண்ணுக்கு செய்த துரோகத்தை நீ உணர்ந்தால் உண்மையில் குணமடைய வேண்டுமென்று நீ எண்ணினால் உன்னால் அபலையாக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கும் அவள் மூலம் பெற்ற உன் குழந்தைகளுக்கும் வாழ்க்கை தருவேன் என்று உறுதி தந்து தினமும் பக்தி உணர்வுடன் தேனிமலையை வலம் வந்து மலையேறி சென்று முருகனை தரிசித்து வா என்றார். வியாபாரி தன் வீட்டுக்கு சென்று தன் மனைவியிடம் நடந்த விவரத்தை கூறி, நான் முன்பு ஒரு பெண்ணுக்கு துரோகம் இழைத்து விட்டேன், அதன் விளைவுதான் இந்நோய்க்கு காரணம் என்று கூற, உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து அவரை பழித்து தூற்றினர். செல்வ செழிப்பில் கொழித்திருந்த போது முதலில் தேனிமலை மீது டோலியில் சென்ற அந்த வியாபாரி இப்பொழுது நடக்கக்கூட முடியாத நிலையில் தம் ஊழ்வினையை எண்ணி அதனை தானே அனுபவிக்க எண்ணி மண் சாலையில் தன் உடலை தேய்த்து தேய்த்து தவழ்ந்து சென்று தேனிமலையை வலம் வந்து மலை மேலேறி தினமும் முருகனை வழிபட்டார். முதல் 3 தினங்கள் ஊர்ந்த வண்ணம் கிரிவலம் வந்து மலை மீதேறி முருகனை வழிபட்டு வந்த வியாபாரி, என்ன ஆச்சரியம், 4ஆம் நாள் தவழ்ந்து கிரிவலம் சென்றார். 5ஆம் நாள் முட்டி போட்டபடி தவழ்ந்து முட்டி பிரதட்சணமாக கிரிவலம் வந்து மலையேறினார். 6ஆம் நாள் கால்களை ஊன்றி நன்கு கால் பிராணியைப் போல் சாய்த்து நடந்து முருகனை தரிசித்தார். 7ஆம் நாள் ஒரு கைத்தடி உதவியுடன், இது சித்தரே நேரில் வந்து கிரிவல பாதையில் தந்தது. அடுத்த நாள் 2 கால்களால் தட்டு தடுமாறியபடி இப்படியாக சித்தரை சரணடைந்த 9 நாட்களுக்குள்ளேயே அந்த வியாபாரி பூர்ண குணமடைந்து தன் மீதி வாழ்நாளையும் பணத்தையும் அவருக்கே அர்ப்பணித்தார். வியாபாரியின் பக்தியை ஏற்க சம்மதித்த சித்தர் அவருடைய பணத்தை ஏற்க மறுத்து தாம் தர்ம வழிமுறைகளை அவருக்கு எடுத்து சொல்லி அந்த அபலை பெண்ணையும் அந்த குழந்தைகளையும் அவரிடம் ஒப்படைத்து அவளோடு சேர்ந்து மகிழ்வோடு குடும்பம் நடத்தும்படி அறிவுறுத்தினார். இப்படியாக எத்தனையோ ஆயிரம் பேர்களுக்கு வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்திய ஸ்ரீ பெருமானந்த சித்தர் தேனிமலையில் ஜீவசமாதி கொண்டு தம்மை சரணடைந்தோரின் பிரச்சனைகளை தீர்த்து ஸ்ரீ முத்துக்குமார சுவாமியின் திருவருளை தம் தவயோகத்தால் பெற்று என்றும் ஏகாந்த ஜோதியாய் வாழ்ந்து வருகின்றார். கொடிய வியாதிகள் உடையோர் செவ்வாய் ஹோரை தினத்தில் இங்கு வந்து கிரிவலம் வந்து நோய் நீங்கி செல்லலாம். தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி செல்வம், புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் இழந்து வாடுவோர் திங்கள் வியாழக்கிழமைகளில் சந்திர ஹோரை நேரத்தில் தேனிமலையை வலம் வந்து பூர்ண குணம் பெற்று செல்லலாம். திருமண தோஷங்களை உடையோர் சோம, அதாவது திங்கள் வார கார்த்திகை அன்றும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலும் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து நிவர்த்தி பெற்று செல்லலாம். தேனிமலை ஸ்ரீ பெருமானந்த சித்தரின் ஜீவாலயம் இன்றும் புதுக்கோட்டை அருகே தேனிமலை அடிவாரத்தில் அருள் கூட்டுகிறது. தேவதேவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஜீவ ஆலயமாக விளங்கி வருகிறது இந்த ஸ்ரீ பெருமானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி.
மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.